இன்னைக்கு இன்னைக்கே விஜய் மனசில் நம்ம சிஎம்ன்ற என்ன வந்துருச்சுன்ட்டு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நம்ம எது சொன்னாலும் அது ஒரு பெரிய பேசுபொருள் ஆகிடும். எளிது. நம்ம சூப்பர் ஸ்டாரு சினிமாவில் ஒரு ஒரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு இடத்துல நாம் இருக்கிறோம். அரசியலையும் நாம் இப்படித்தான்ட்டு நினச்சிட்டு இருக்கிற அரசியல் அப்படி இல்லை. அரசியலை எப்படி செய்யணும்னு தெரிந்தவர்கள், அரசியலிலே ஊறியவர்கள், அரசியலை மூச்சாக சுவாசிப்பவர்கள் நூறு பேர் அங்கே இருக்கிறார்கள். அண்ணன் திரு சீமான் அவர்களை நம்ம தொடர்ந்து நீங்கள் கவனிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு பப்ளிக் இஷ்யூ அவர் விடுறதில்லை.
பாரு, ரீசெண்டாக அந்த அனகாபுத்தருக்கு போயிட்டார்.
ம் அந்த ஏதோ கழிவு
இல்லை அதை பற்றி இல்லை இல்லை அடையாறு அந்த ஆக்கிரமிப்பு அடையாறு ஓரத்தில் இருக்கும்போது நேராக போயிட்டார்.
ஆக்கிரமிப்பு அதை அகற்றுவதுக்கு போயிட்டாரு.
அந்த மாதிரி வந்து அது ஆக்சுவலாக ஒரு முக்கியமான இஷ்யூ. அங்கே வந்து சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் போயிருக்கணும்.
எஸ்,
ஆனால் இன்னும் வந்து சீமான் அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை வர்றது, அவர் எல்லாருக்குமே குரல் கொடுப்பார். அந்த ஜாதி மத பேதம்லாம் பார்க்க மாட்டார் சீமான் அவர்கள்,
மக்கள் பிரச்சனை எங்க இருக்கோ அதுக்காக குரல் கொடுப்பார், அவ்வளவுதான்.
குரல் கொடுப்பார்.
ஸோ அப்படி இருக்கும்போது திரு விஜய் அவர்களோட ரியாக்ஷன் எல்லா இஷ்யூஸ்க்கும் குயிக்காக இருக்கணுமா இல்லையா?
நாம் இருப்பதனாலேயே பேசுவதாலேயே பல வீடுகள் இடிபடாமல் தப்பிக்கிறது, பல விளைநிலங்கள் பறிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. நம்ம இல்லைன்னா என்னைக்கோ காட்டுப்பள்ளியில கட்டிட்டு போயிருந்திருப்பான். இன்னைக்கு ஏதாவது கருத்து கேட்போம்னா சீமான் வர்றாருன்னா நிறுத்திடுறானா இல்லையா? இப்ப இடிக்கிற இடிக்கிற இடத்த வேளச்சேரியில இடிக்கிறாங்க அப்படின்னோடனே காலையில போவோம் அப்படின்னு, காலையில போவோம் காலையில போவோம், அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாரு, அதோட கதை நின்றுச்சு, அங்க நிக்குது. அதற்காவது இந்த அரசியல் தேவைப்படுது பாரு. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம வந்து என்ன வெல்லல, நம்ம வந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல, நம்ம யாருன்னு நம்ம எதிரிகளும் துரோகிகளும் தான் நமக்கு உணர்த்துவான். நம்ம எவ்வளவு வலிமையானவன்னு பாரு. நாங்கள் செய்தி அரசியல்காரர்கள் அல்ல, செயல் அரசியல் சேவை அரசியலுக்கு வந்தவர்கள். நாங்கள் கட்சி அரசியல் தேர்தல் அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல, மக்கள் அரசியலுக்கு வந்தவர்கள். நான் எடுத்து வைக்கிற அரசியல் தேவையா தேவையில்லையா? தமிழ் என் மொழி, அது செத்து போச்சு, அதை மீளெழுச்சி கொள்ள வேண்டும், மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று பேச ஒருவன், என் இனத்தின் நலன், என் நிலத்தின் வளம், என் இனத்தின் உரிமை என்று பேச ஒருத்தன் ஒருத்தன் இல்லை. இத பேசுற நாங்கள் வளரணுமா வீழணுமா? அது என்னடா நாங்க அழிஞ்சு போறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம்? தம்பி நான் அழிவேன், ஆனா அதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் அழிச்சிட்டு தான் அழிவனே ஒழிய அப்படி விட்டு போயிட மாட்டேன் நான்.
ஐயா தம்பி, நீ நீட்டினாத ஒரு சுருக்கு நான் மடக்கிறதுக்கும் அப்படி விரிக்கிறதுக்கும் இது கொடை இல்லை தம்பி, பிரபாகரன் படை இது. நீ பாத்துக்க, நீ சும்மா அதை நக்கல் பண்றது. எத்தனை பேரை பார்த்துட்டேன். இந்திய நாட்டின் பிரதமரே நீங்க இன்டர்நேஷனல் புரோக்கர் தானே ஐயாங்கிறேன், நீ ஆல் இந்திய புரோக்கர் தானேன்ற. நீ தான் எத்தனை வழக்கு, நூத்தி ஐம்பதுக்கு மேல வழக்கு போடு, என்னை ஜெயிலில் போடு. இப்போ மூணு மணி நேரம் பயிற்சி எடுக்கிறேன், அங்கே ஆறு மணி நேரம் பயிற்சி எடுப்பேன். இங்கே ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு நாலு மணிக்கு வரைக்கும் தான் படிக்க முடியுது. அங்கே போனால் இருபது மணி, அங்கே போனால் பத்து பதினஞ்சு மணி நேரம் படிப்பேன். படிச்சுட்டு வெளியில் வந்து என்ன பண்ணுவேன், கொன்றுவேன் உங்களை. இப்போவே நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியல. ஒரு ஆட்சி அவங்க நினைக்கிறத செய்வாங்க. நீங்கள் எதற்காக எல்லா இடங்களிலும் வலுக்கட்டாயமாக சமஸ்கிருதத்தை கொண்டு வருகிறீர்கள்? ஏன் இறந்து போன சமஸ்கிருதத்தை உயிர்ப்பிக்க துடிக்கிறீர்கள்? காரணம் அதிகாரம் உங்களிடத்திலே. இறந்து கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நாங்கள் போராடுகிறோம். காரணம் அதற்காக நாங்கள் அதிகாரத்தை அடைய துடிக்கிறோம். செத்துக் கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழி மீட்சிக்கு. ஏன் மொழி மொழி என்கிறார்கள், கலை இலக்கியம் பண்பாடு என்கிறார்கள். அதுதான் நான் ஒரு தேசிய இனத்தின் மகன் என்பதற்கான ஆதாரம். அதுதான் ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிர் ஆன்மா என்பதை என் அன்பு தம்பி தங்கைகளே, அவனுடைய மொழியும் கலையும் இலக்கியமும் பண்பாடுதான், அவனுடைய தொன்று தொட்ட வழிபாடுதான். நான் யாரை வணங்குகிறேன் என்பது என்னை காட்டும், அடையாளம் காட்டும். எது என் மொழி, நான் என்ன மொழியை பேசுகிறேன் என்பது என்னை காட்டும். அதை இழந்துவிட்டு அதை இழந்துட்டா நான் ஒரு தேசிய இனத்தின் மகன், என் இனத்திற்கு என்ன அடையாளம் இருக்கிறது? சான்றது, ஆதாரம் என்ன? இங்கே மொழி என்று பேச ஒரு அரசியல் இயக்கம் உண்டா? இனம் அதன் நலன் என்று பேச ஒரு அரசியல் இயக்கம் உண்டா? இந்த அரசியல் கட்சிகள் யாருக்கானது? இது யாருக்கானது? இந்த இனத்தை கொன்றொழிக்க கூட நின்ற துரோகிகளுக்கெல்லாம் கொண்டாடுகிற வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்து வாழவும் ஆழமைத்து மகிழ்கிற தமிழின மக்கள், இனத்தை கொன்றொழிக்கிற போது கூட நின்ற துரோக செயலை செயலை தூக்கி கொண்டாடுகிற இந்த இனத்தின் மக்கள், தன் உயிரை கொடுத்தேனும் தன் இனத்தை காக்க வேண்டும் என்று களத்திலே நின்ற மறவன் பிரபாகரனை புறக்கணிக்க காரணம் என்ன? அரசு விழாவாக நடக்க வேண்டிய தமிழ் தேசிய இனத்தின் தலைவனின் பிறந்த நாள் ஒரு அரங்குக்குள் முடங்கி நடக்க வேண்டிய முடக்கி நடக்க வேண்டிய காரணம் என்ன?
காரணம் என்ன? எதற்காக அதிகாரத்தை பிடிக்க இவ்வளவு வெறி கொண்டு பாய்கிறோம்? என் இனத்தின் தலைவனின் பிறந்த நாளை இதே நாளை ஒரு நாள் அரசு விழாவாக நாங்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக. யார் இனத்தின் தலைவன் என்பது தெரியாத மாதிரி ஒரு இனத்திற்கு கேவலம் ஏதாவது உண்டாடா? அது மாதிரி ஒரு இழிவான வரலாறு உண்டா? உண்டா? நம்ம பேசு, ஈழத்தில பிறந்தவர் இங்கு எப்படி தலைவராயிட்டார் அப்படின்னா, அப்ப இத்தாலியில் பிறந்தவர் இங்கு பல பேருக்கு தலைவராக இருக்கிறார். ஜெர்மனியில பிறந்த மார்க்ஸ் அவருடைய தத்துவத்தை ஏற்று இங்க பல அரசியல் கட்சிகள் இயங்குகிறது. குஜராத்தில் பிறந்தவர் இந்த நாட்டிற்கு எல்லாருக்கும் தலைவராக இருக்கிறார். ஐயோ காலக்குழு. இது ஒரு இது ஒரு கேள்வி நம்மகிட்ட வந்துடும். இந்த மாதிரிலாம் கேள்வி எழுப்பின் தான் எங்கள் முன்னவன், எங்கள் தாத்தன் புரட்சி பாவலன், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான் என்றான். அப்ப இருக்கிற இந்த வாய்ப்பை தமிழ் இளம் தலைமுறையினர் நன்கு பயன்படுத்திக் கொள்ளணும். நமக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு ஒன்றுதான், அரசியல் விடுதலை தான். நம் அன்பு தலைவனின் ஆயுதம் மிச்சம் வைத்ததை நாம் அரசியலாக வென்று முடிக்க வேண்டிய தேவை நமக்கு. உலகில் நமக்கென்று குரல் எழுப்பவோ ஆதரவாக கை நீட்டவோ எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய இனத்தின் மக்கள், சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழின மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தானாக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேர் அழைப்பிலிருந்து, பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது. இதை சொன்னவன் விலகிச் செல்லாமல் களத்திலே நின்றவன் நம் உயிர் தலைவன். உணர்ந்து தெளிந்ததால் நமக்கு முன்மே இந்த புரட்சிகர முழக்கத்தை முன்வைக்கிறார்.